Hi friends, welcome to Aneesha vlog. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா முந்திரி பக்கோடா எப்படி பண்ண போகிறோன்னு. அதுக்கு தேவையான பொருட்கள் ஐம்பது கிராம் கீ,
இங்க டவர் நல்லா கிடைக்குது.
பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி நறுக்குனது,
சொல்லு. எதுக்குதான் நீ எனக்கு ஃபோன் பண்ணியா?
கடலை மாவு இரநூறு கிராம்.
முக்கியமான விஷயம்னு நினைச்சிட்டேன். எனக்கு எதுவா
மந்த்ரா எண்ணெயில் தான் செய்யணும் நான் இந்த பக்கோடாவை. அப்போ தான் அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மந்த்ரா கடலெண்ணெய் வாங்கிக்கிங்க, உடம்புக்கும் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ எப்படி செய்யணும்னு சொல்ல போகிறேன் வாங்க. உப்பு தேவையான அளவு உப்பு வந்து நெய்யில் போட்டுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு சிட்டிகை வந்து சோடா மாவு கலக்கிங்க. நல்லா இது மாதிரி கலக்கி விட்டுக்குங்க நெய்யில். நல்லா நல்லா மிக்ஸ் ஆகணும் உப்பும் அந்த சோடா மாவும். ஆயிடுச்சுங்களா? இப்போ என்ன பண்ணணும், கடலை மாவை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். நல்லா இது மாதிரி போட்டு நல்லா பாருங்கள், நான் எப்படி போடுறேன்றதை நல்லா நோட் பண்ணுங்கள். நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ம் இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெய்யும் மாவும் ஃபுல்லாக வந்து மிக்ஸ் ஆகணும், சரிங்களா? நல்லா இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாவை அதில் ஆட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச கருவேப்பிலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இஞ்சி பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்ச இஞ்சி ஃபுல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து முந்திரி நூற்றம்பது கிராம் முந்திரி நல்லா உடைச்ச முந்திரியாக வாங்கி அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு, ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு பக்கோடா வராது. லைட்டாக தண்ணி தெளித்த மாதிரி ஊற்றிட்டு அந்த பதத்துக்கு கரெக்டாக நான் சொல்கிற பதம் பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சிடணும். அதுக்கப்புறம் எண்ணெயை நல்லா காய்ச்சிட்டு, அதாவது நீங்கள் எப்படின்னா ரொம்ப ஹீட் வைக்கக்கூடாது, நார்மல் ஹீட் வச்சாலே போதும். நார்மல் ஹீட் வச்சுட்டு நல்லா இது மாதிரி மந்த்ரா எண்ணெயை நல்லா அரை லிட்ரு ஊற்றியாச்சு. இப்போ இதை இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவு எடுத்து இந்த மாதிரி ஷேப்பில் இந்த மாதிரி ஷேப்பில் வந்து அந்த முந்திரி மாவுலேருந்து எடுத்து நல்லா வெது வெதுப்பான எண்ணெயில், ரொம்ப ஹீட்டு வச்சிடாதீங்க, கருவிடும். இது எண்ணெயில் போ இது மாதிரி ஷேப் ஷேப்பாக எடுத்து போடணும். போட்டிங்கன்னா நல்லா லோ ஃப்ளேம்லேயே ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வெந்த வெந்துடும். வெந்துட்ட பிறகு அந்த நொர நொறையாக வந்ததெல்லாம் ஃபுல்லாக அந்த நொரை அடங்கிடும். அடங்கிட்ட பிறகு அது பாருங்கள் எப்படி இருக்கான் பாருங்கள் பையன், கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிட்டானா. இந்த கலரில் வரும்போது நம்ம எடுத்துடணும். கரெக்டாக அந்த பதத்துக்கு எடுத்தால் தான் உங்களுக்கு முந்திரி பக்கோடா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்துங்க ஃபைனல் ஃபினிஷிங் பார்த்தீங்களா எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? என் பொண்ணு கேட்டான்னு சொல்லிட்டு நான் வீட்டில் செஞ்சேன். கடையில் வாங்கலான்னு போனால் ஆயிரத்தி இரநூறுவா கிலோன்னு சொன்னாங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.